நண்பர்களே, பிஜேபி ஆட்சியோடைய தொடர் முயற்சி என்னன்னா, ஏழ்மையில இருக்கிற இளைஞர்களும் விளையாட்டுத் துறையில மேல வரணும். இதுக்காக கடந்த 10 வருஷத்துல நாங்க அவங்களுக்காக வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கோம். கேலோ இந்தியா திட்டத்தின் மூலமா நாடு முழுக்க நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த இந்த பிள்ளைகள் எல்லாருமே மேல வந்துகிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு இந்த வாய்ப்பே இல்ல. இன்னைக்கு அவங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே அவங்க விளையாடுறதுக்கு நல்ல இடங்கள் இருக்கு. இந்த அரசாங்கம் அவங்க ட்ரைனிங்காக உதவி செய்யுது. அதுக்காக என்னோட ஏழ்மை குடும்பத்தை சேர்ந்த விளையாட்டு வீரர்களும் நம்ம தேசிய கொடிக்கு பெருமை சேர்க்கிறாங்க. நண்பர்களே, மோடியான நான் ஏழைகள் இன்னும் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்களோட வாழ்க்கையை மேம்படுத்தணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு பக்கம் இந்த காங்கிரஸ் இருக்கு. மோடியை எப்ப பார்த்தாலும் திட்டுறதுக்காக தில்லியில இப்ப எல்லாரும் ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. இந்த காங்கிரஸ் ஆளுங்களோட திட்டம் என்னன்னு தெரியுமா? இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பதவி அடையணும், கரப்ஷன் பண்ணணும், அப்புறம் தேச விரோதிகளை கண்டுக்காம விடுறது. ஆனா இந்த மோடியோட திட்டத்தை பாத்தீங்கன்னா, மக்களோட சேர்ந்து இந்தியாவை முன்னேற வைக்கிறது. ஊழல் மாதிரியான குற்றத்தை வேரோட புடுங்கணும்னு நினைக்கிறேன். இந்தியாவை உலகத்தோட 3வது பெரிய பொருளாதாரமா கொண்டு வர்றது. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, மோடிக்கு குடும்பமே இல்லைங்கிறாங்க. ஆனா இந்த மோடிக்கு நாட்டுல இருக்கிற எல்லா குடும்பமும் என் குடும்பம் தான். இதனாலதான் இன்னைக்கு நாடே சொல்லுது, நான் தான் மோடியோடைய குடும்பம்னு.